இந்த பேக்கில் எத்தனை புடவை இருக்குன்னு நீங்கள் தான் என்ன போகிறீங்க. இப்போ ட்ராவலுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஃபேமிலி வெட்டிங் ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா பட்டு புடவை நிறைய எடுத்துகிட்டு போவீங்க. ஸோ சேஃபாக கலையாமல் இருக்கணும். பாருங்கள், நீங்கள் என்ன ஆட்டினாலும் இவ்வளோதான். நீங்கள் ட்ராவல் சூட் கேஸோ இதில் வச்சிங்கனாலும் கசங்கிடும். இப்போ எடுத்தீங்கன்னா எத்தனை புடவை இருக்குன்னு எண்ணுவோம் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11 புடவை இருக்குதுல. இப்போ 11 புடவை இந்த பையில தான். இன்னொன்று வேணால் எக்ஸ்ட்ரா கூட நம்ம வைக்கலாம். நான் கொஞ்சம் கேப் இருக்கு. இந்த பேக் வந்து நீங்கள் டூர் போயிட்டு வந்துட்டு இது வைக்க.